பொட்டாஷ் அப்படின்னா என்ன, இந்த பொட்டாஷுக்கு பதிலாக பயிருக்கு இயற்கை முறையில் என்ன உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது உயிர் உரம். சாம்பல் சத்தை மண்ணில் நிலைநிறுத்த ரொம்பவே யூஸ் ஆகுறது பொட்டாஷ் பாக்டீரியா. இந்த பொட்டாஷ் பாக்டீரியா என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் மண்ணிலேயே வச்சிருக்கிற உரத்தை சின்ன சின்னதாக உடைச்சி பயிரோட வேருக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வேருக்கு கொடுக்கறது தான் இந்த பொட்டாஷ் பாக்டீரியாவோட வேலை. செகண்டு சாம்பல். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சாம்பலை அடி உரமாக போடலாம். எல்லா விதமான பயிருக்கும் முப்பதுலேருந்து அறுபது கிலோ வரைக்கும் போடலாம். சாம்பல் போட்ட அப்புறம் நல்லா அந்த இடத்துல தண்ணி விடணும். மர சாம்பல், உமி சாம்பல் இது ரெண்டுமே சூட்டபிள் தான். ஆனால் மரத்தை அரைகுறையாக எரித்து கறியை போட்டுறக்கூடாது. நல்லா எரித்து மண் மாதிரி மாறினதுக்கு அப்புறம் தான் அந்த சாம்பலை நம்ம பயிருக்கு யூஸ் பண்ணணும். இந்த சாம்பலை பயிருக்கும் மண்ணுக்கும் ஏற்ற மாதிரி அளவோட தான் போடணும். ஏன்னா சாம்பலில் சல்ஃபர் இருக்கு. ஸோ அளவுக்கு அதிகமாக போட்டீங்க அப்படின்னா அது மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களை கொல்ல நிறையாவே வாய்ப்பு இருக்குது. Third point, fourth point, fifth point என்ன அப்படின்னா பசுந்தாள் உரங்கள், புண்ணாக்கு, எரு தான். ஸோ இது மூணுலையும் எந்த அளவில் சாம்பல் சத்து இருக்குது அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.